சில நேரங்களிலே ஒரே ஒரு சரியான வார்த்தை நம் உணர்வு ஓட்டத்திற்குள் சிக்கிக் கொள்ளுமானால் வாழ்க்கையோட பல பிரச்சனைகளையும் அந்த ஒரு வார்த்தையோட ரெஸ்பான்ஸை வச்சே ஹேண்டில் பண்ணிடுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய வாழ்க்கை தொடர்ந்து வெளி உலகத்திலும் உள்ளுலகத்திலும் ஏற்படும் சுனாமிகள், கொந்தளிப்புகள், சூழ்நிலை மாற்றங்கள், இவைகள் அனைத்தையும் எதிர்கொண்டு கொண்டேதான் இருக்க போகுது. அதை எதிர்கொள்ளும் பொழுது உங்களுடைய Response Mechanism எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதை வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை வெற்றியா அல்லது தோல்வியான்னு முடிவாகும். உங்களுடைய ரெஸ்பான்ஸ் மெக்கானிசத்துல சரியான சில வார்த்தைகள் சிக்கிக் கொள்ளுமானால் எந்த பிரச்சனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும். கூத்தப்பா, இதுதான் வாழ்க்கையப்பா, நாடகமப்பா. ஏதாவது ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ற ரெஸ்பான்ஸ் மெக்கானிசத்தை ஆக்டிவேட் பண்ற ஒரு சரியான வார்த்தை உங்கள் உணர்விற்குள் சிக்கிவிடுமானால் அந்த ஒரு சரியான வார்த்தை உங்களை ஓராயிரம் பிரச்சனைகளிலிருந்து வெளியே எடுத்து வந்துவிடும்.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.